தணிகையின் புது ஸ்டைல் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காததை கொடுக்கறது தான் தணிக்கையோட புது ஸ்டைல் ஒன் பிஹெச்கே பார்த்திருப்பீங்க டூ பிஹெச்கே பார்த்திருப்பீங்க ஒன் பிஹெச்கே பார்த்திருக்கீங்களா தமிழ்நாட்டில் ரியல் எஸ்டேட் துறையில் தணிக்கையோட ஒன் பிஹெச்கே ரெஸ்ட் ஹவுஸ் இதெல்லாம் எங்க யோசிக்கிறீங்களா அது நம்ம பொன்னேரி அதிர்ஷ்டத்துல தாங்க இனிமே உங்க வீக்கெண்டுக்கு நீங்க வெளியூர் போக தேவையில்ல நம்ம சென்னை கோவாவுல உங்களுக்கான ரெஸ்ட் ஹவுஸ் காத்துட்டு இருக்கு வெறும் ஏழு லட்சத்துல இதெல்லாம் பாசிபிளான்னு யோசிக்கிறீங்களா இது தனியோட பொன்னேரி அதிர்ஷ்டத்துல மட்டும் தாங்க பாசிபிள் ஏன்னா இம்பாசிபிளான விஷயத்த பாசிபிள் ஆகிறது தான் நடிகையோட புது ஸ்டைல்